இந்த சூரிய ஹோரையில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அரசு தொடர்பான காரியங்கள் ஈடுபடலாம், அரசியல் தலைவர்களை வந்து சந்திக்கலாம், அரசு உதவியை வந்து தேடலாம். அதே போல் தந்தை தந்தை தொடர்பான அனைத்து அப்பா கிட்ட நம்ம ஏதாவது கேட்கணும் வாங்கணும்னா அந்த சூரிய ஹோரையை நம்ம பயன்படுத்தலாம். இந்த குரு ஹோரையில் எல்லா வகையான சுபக எல்லா விதமான சுபகாரியங்களையும் துவ துவங்கலாம். பள்ளிக்கூடம் போகிறது, பள்ளிக்கூடத்தில் கூட ஒருத்தருக்கு அட்மிஷன் போடுறதுக்கு போகிறது, இல்லை பள்ளிக்கூடத்தில் சீட்டு கேட்டு சீட்டு வாங்குறதுக்கு காலேஜ்லேயோ இல்லை பள்ளிக்கூடத்தில் இடம் சீட்டு இடம் கேட்டு வி விசாரிக்கிறதுக்கு போகிறது, அதுக்கப்புறம் ஒரு கோயில் வழிபாடு பண்ணுறது, திருமணத்தை பற்றி பேச்சு எடுக்கிறது, திருமண பேச்சுக்கு போய் நகை ந நகை ந நகை ஆபரணங்களெல்லாம் வாங்கிட்டு வர்றது, இது மாதிரி எல்லா சுபகாரியங்களையும் குரு ஹோரையில் நம்ம எடுத்து செஞ்சால் நிச்சயமாக அது சக்ஸஸ் கொடுக்கும். திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி எனது குருமார்களான astro வாஸ்து சாம்ராட் barani bharathi ஐயா அவர்களையும் பாரம்பரிய ஆசிரியர் astro கோமதி அம்மா அவர்களையும் வணங்கி மற்றும் குலதெய்வம் எனது பெற்றோர்கள் அனைவரையும் வணங்கி மாலை நேர வணக்கங்களுடன் ஜோதிட ஆதித்யா வீரகுமார். ஒரு மனுஷனோட காலத்தை வந்து மனுஷனோட காலத்தை வந்து சார்ந்து தான் அவனோட ஒவ்வொரு நொடியும் வந்து செலவாகுது. அப்படி அவனோட ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவனோட ஒவ்வொரு நிகழ்வும் வந்து ஹோர ஹோரா கிரகத்தோட தன்மை தன்மை தான் பிரதிபலிக்குது. இந்த ஹோரா என்னென்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க கிரகங்கள் மாறும். அந்த ஒரு மணி நேரத்துக்கு அந்த கிரகத்தினுடைய தன்மை தான் இருக்கும். அதை பற்றின இதை தான் நம்ம செஞ்சுருப்போம். உதாரணமாக ஒரு குரு ஹோரையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரு ஹோரையில் நம்ம ஒரு கோயிலுக்கு போவோம், இல்லை ஒரு குருமார்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குவோம். இல்லைன்னா நம்மளை தேடி யாராவது வந்து படிப்பு சம்மந்தமாகவோ இல்லை கோயில் சம்மந்தமான விஷயங்களை வந்து பேசுவாங்க. ஹோரா கிரகத்தினோட செயல்பாடுகள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க வெளிப்படும். அதை வந்து நம்ம வந்து செக் பண்ண செக் பண்ண புரிஞ்சுக்கலாம். மனுஷனோட மனநிலைக்கும் சூழ்நிலைகளுக்கும் தன்மைகளுக்கும் ஹோரா கிரகங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. மனுஷனோட மனநிலைக்கும் ஹோரா கிரகங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு ஹோரா கிரகமும் வந்து ஒரு நிகழ்வை சம்பவங்களை துவ துவக்கி வைக்கும். அப்படி வைக்கிறதுல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹோரா கிரகத்தினுடைய ஒவ்வொ ஒவ்வொரு நிகழ்வையும் மாற்ற முடியாது. நிச்சயமாக வந்து நம்மளைய ஒவ்வொரு ஹோராவும் டெய்லி வழி நடத்தும். அந்த ஹோரை போல தான் நம்ம செயல்படுவோம். கோள்களோட அதிர் கோள்களினுடைய அதிர்வலைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மனுஷனுடைய மூச்சு காற்று, மனுஷனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஹோரா கிரகங்கள் தான் தீர்மானிக்குது. அந்த ஹோரா கிரகங்களோட தீர்மானத்தின்படி தான் நாம் இயங்கிட்டு இருக்கிறோம். மறுக்கலாம், என்ன வேணாலும் சொல்லி நம்ம மறுக்கலாம். ஆனால் என்று என்ன மறுத்தாலும் கிரகங்கள் தான் நம்மளை செயல்படுத்துது அப்படிங்கிறது தான் உண்மை.
மூச்சு காற்றை சுவாசிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் மனுஷனையும் கோள்கள் மட்டும்தான் இயக்கி வழி நடத்துது. ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு மூணு வேளை உணவு சாப்பிட்றான், ஆறு லிட்டர் தண்ணி குடிக்கிறான். ஆனால் அவன் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தடவைக்கு மேலே சுவாசிக்கிறாங்கிறத மறந்துடுறான். அவனோட சுவாசத்தை பற்றி அவன் உணர்றதில்லை. இதனால் கதிரலைனோ க இதனால் வந்து மனு மனுஷனுக்கு மனுஷனுடைய உடம்புக்குள்ளே கதிர்களுடைய அதிர்வலைகள் நிரம்பிகிட்டு இருக்கு. அதுதான் காற்றுக்குள்ளே கலந்துருக்கு. சதா நம்ம மூச்சை வந்து உள்ளே போகுது, வெளியே வருது. மனுஷனை இயக்கிறது மனசு, மனசை இயக்கிறது காற்று, காற்றை இயக்கிறது காலம், காலத்தை இயக்கிறது கால கிரகங்கள், கிரகங்களை இறக்கிற இயக்கிறது பரம்பொருள். பரம்பொருளுக்கும் மனுஷனுக்கும் இடையில் இருக்கிற விதவிதமான எத்தனை விதமாக மனுஷனுக்கும் பரம்பொருளுக்கும் இடையில எத்தனை எத்தனை விதமான மனுஷனுக்கும் பரம்பொருளுக்கும் இடையில எத்தனை எத்தனை வித்தியாசம் பார்த்தீங்களா? காலத்தை காலத்தை வந்து வருஷம், மாதம், ஹோரை, மனுஷனோட காலத்தை வந்து வருஷம், மாதம், வாரம், ஹோரை அப்படின்னு நான்கு நாலு பிரிவாக பிரிக்கிறோம். இதில் வந்து வருஷா வருஷாதிபதி அப்படிங்கிறது இருபத்தஞ்சி சதவீத பலம், மாதங்கிறது ஐம்பது சதவீத பலம், அதே போல் ஹோரைங்கிறது நூறு சதவீத பலம். அதனால் வருஷாதிபதி, மாதா மாதா மாதத்தினுடைய அதிபதி, வாரத்தினோட அதிபதி, ஹோரையினோட அதிபதி அப்படிங்கிற நாலு பேருடைய இதை சேர்ந்து ஹோர அதிபதியே அதிகமாக பலம் பலம் வாங்கி விளங்குறார். இதிலிருந்து தான் ஹோரை அப் ஹோரை அதிக வலிமை பொருந்தியது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கிறோம். வருஷம், மாதம், வாரம், ஹோரை எல்லாமே சேர்ந்து அதிபதி வருஷ அதிபதி இருபத்தஞ்சி சதவீதம், மாத அதிபதி இருபத்தஞ்சி சதவீதம், வார அதிபதி இருபத்தஞ்சி சதவீதம், ஹோரை அதிபதி இரு இருபத்தஞ்சி சதவீதம். இப்படி சேர்ந்ததான் நூறு சதவீதம். ஹோரா கிரகம் தான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாட்டோட சிஎம் சிஎம் மாதிரி. அவரை வச்சு அவர் அவர் வச்சதான் சட்டம். அந்த சட்டப்படி தான் நாம் இயங்குகிறோம். ஒரு நாள் ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு மணி நேரம் முதல்வர் அப்படிங்கிறதே ஹோரா கிரகம் மட்டும்தான். இப்போ வந்து ஹோரையினுடைய விரிவாக்கங்கள் இதில் வந்து சூரிய ஹோரை. இந்த சூரிய ஹோரையில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அரசு தொடர்பான காரியங்கள் ஈடுபடலாம், அரசியல் தலைவர்களை வந்து சந்திக்கலாம், அரசு உதவியை வந்து தேடலாம். அதே போல் தந்தை தந்தை தொடர்பான அனைத்து அப்பா கிட்ட நம்ம ஏதாவது கேட்கணும் வாங்கணும்னா அந்த சூரிய ஹோரையை நம்ம பயன்படுத்தலாம். சூரிய ஹோரையில் வந்து சிவ வழிபாடு, அரசு பதவிக்கு போய் நம்ம பதவி ஏற்கிறது, பிரபலங்கள்கிட்ட போய் தொடர்பு வச்சுக்கிறது, இல்லை அவங்கள நம்ம போய் சந்திச்சுட்டு வர்றது, இது மாதிரியான விஷயங்களை ஈடுபடலாம். பொதுவாக சூரிய ஹோரை வந்து கவர்மெண்ட்டும் அப்பா வாயிலான எல்லா செயல்களையும் செய்யறதுக்கு சூரிய ஹோரையை நம்ம பயன்படுத்தலாம். இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்திரஹோரை. இந்த ஹோரைக்கே அமுத ஹோரைன்னு பேர். இந்த சந்திரஹோரை வந்து சந்திரன் துரிதமான கிரகம் கிரகம் அப்படிங்கிறனால அதி அடிக்கடி பயணங்களில் வேகத்தையோ வேக வேகமாக செயல்படும், வெற்றிகள் நிறைய கிடைக்கும். உணவுப் பொருட்கள் சம்மந்தமான செயல்களை வந்து இந்த நேரத்தில் நம்ம சிந்திப்போம், செய்வோம். திருமண விஷயத்தை பேசலாம், அம்பாள் வழிபாடு செய்யலாம், மனம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடலாம். கற்பனையை மூலதனமாக இருக்கிற கொன் கற்பனையை மூலதனமாக வச்சுக்கிற எந்த ஒரு செயலையும் இந்த சந்திரஹோரையில் நம்ம செய்யலாம். ஒரு கவிதை எழுதுறது, ஒரு கட்டுரை எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யலாம். இது போன்ற எல்லா சுபஹோரைகளுக்கு சுப விஷயங்களுக்குமே சந்திரஹோரை நம்ம பயன்படுத்தலாம். அமாவாசை அன்னைக்கும் மறுநாள் பிரதமை அன்னைக்கு மட்டும் சந்திரஹோரை நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா அமாவாசைங்கிறது சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்துருக்கிற நேரம். பிரதமைங்கிறது வெறுமானம்னு சொல்லுவாங்க. அந்த பிரதமை வெறுமானத்தில் வந்து நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் சந்திரஹோரையில் சிந்திக்கக்கூடாது. தேய்பிறை சந்திரஹோரையை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வளர்பிறை சந்திரன் வந்து குருவுக்கு நிகரானவர். வளர்ந்து வர்ற காலங்களில் வளர்பிறை சந்திரன் குருவுக்கு நிகரான வேலைகளில் நமக்கு வெற்றியை தருவார். அப்போ வளர்பிறை சந்திரன் வந்து குருவுக்கு நிகரானவர்னும், தேய்பிறை சந்திரன் வந்து ராகுவுக்கு நிகரானவர்னு சொல்லுவாங்க. அதனால் தேய்பிறை சந்திரன் நாம் தவிர்த்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் ஹோரை. செவ்வாய் ஹோரை இப்போ செவ்வாய் ஹோரையில் வந்து கடன் வாங்கக்கூடாது. கடன் அடைக்கலாம், கடன் வாங்கக்கூடாது. எந்த ஒரு காரியமும் சுபகாரியமும் செய்யக்கூடாது. தடை, தாமதம், விபத்து, ரணகாயங்களை எல்லாம் ஏற்படுத்துறது செவ்வாய் ஹோரை. இது ஒரு காரசாரமான சண்டை வளர்த்துறது, கலகமூட்டுற ஒரு ஹோரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஹோரையில் எந்த விஷயங்களையும் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாரும் எல்லா நேரத்துலையும் உஷாராக இருக்கிறது செவ்வாய் கிரகத்துக்கிட்ட உஷாராக இருக்கணும். புதிய முயற்சிகளை வந்து கவனித்து செய்யணும் அப்படிங்கிறது செவ்வாய் ஹோரையினுடைய விளக்கம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா புதன் ஹோரை. இதுக்கு பேரே லாபம் தரும் ஹோரை. எழுத்து, பேச்சு, ஒரு வித்தியை ஆரம்பம், அதாவது படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறது, ஒரு படிப்பு சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறது இந்த தொ இந்த ஹோரையில் தொடங்கலாம். அப்படி தொடங்குனீங்கன்னா புதன் ஹோரை வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, காவியம் எழுதுறது, அதே போல் கவிதைகள் எழுதுறது, ஆராய்ச்சி செய்கிறது. ஆராய்ச்சினாலே புதன் புதன் ஹோரையில் போய் ஆராய்ச்சி செஞ்சிங்கன்னா அந்த ஆராய்ச்சி சக்ஸஸ் தான், நம்மளுக்கு நிச்சயமாக அது அது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். புதன் ஹோரையில் வியாபாரம் வியாபாரம் துவங்கலாம், தொழில் உத்தியோகம் தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறது, இதெல்லாமே புதன் ஹோரையில் செய்யலாம். அதே போல் திருமணம் சம்மந்தமான விஷயத்தில் துணிந்து பேசலாம். எல்லா சுப சுப காரியங்களையும் புதன் ஹோரையில் செய்யலாம். அந்த புதன் ஹோரையில் செய்யும்போது நம்மளுக்கு அது வெற்றியை கொடுக்கும். பழ நழுவி பாலில் விழுந்தது போல் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழிக்கு புதன் ஹோரை ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குரு ஹோரை. இது நூறு சதவீதம் எப்போதுமே சுபஹோரை. குரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு ஹோரை நம்மளுக்கு நூறு சதவீதம் நன்மையை தரும். ஆனால் வியாழக்கிழமை காலையில் போய் ஆறு டு ஏழரை யமகண்டம், அந்த நேரத்தில் சுபத்தை தருன்னு போய் நம்ம எதையும் துவங்கி இருக்கக்கூடாது. அதுவே மதியம் வர்ற ஒன்று டு ரெண்டு குரு ஹோரை சூப்பராக இருக்கும், நல்லதாக நல்லதே தரும்.
இந்த குரு ஹோரையில் எல்லா வகையான சுபக எல்லா விதமான சுபகாரியங்களையும் துவ துவங்கலாம். பள்ளிக்கூடம் போகிறது, பள்ளிக்கூடத்தில் கூட ஒருத்தருக்கு அட்மிஷன் போடுறதுக்கு போகிறது, இல்லை பள்ளிக்கூடத்தில் சீட்டு கேட்டு சீட்டு வாங்குறதுக்கு காலேஜ்லேயோ இல்லை பள்ளிக்கூடத்தில் இடம் சீட்டு இடம் கேட்டு வி விசாரிக்கிறதுக்கு போகிறது, அதுக்கப்புறம் ஒரு கோயில் வழிபாடு பண்ணுறது, திருமணத்தை பற்றி பேச்சு எடுக்கிறது, திருமண பேச்சுக்கு போய் நகை ந நகை ந நகை ஆபரணங்களெல்லாம் வாங்கிட்டு வர்றது, இது மாதிரி எல்லா சுபகாரியங்களையும் குரு ஹோரையில் நம்ம எடுத்து செஞ்சால் நிச்சயமாக அது சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கடுத்து சுக்கிரன் ஹோரை. இந்த ஹோரைக்கு சுகம் தரும் சுப் சுபஹோரைன்னு பேர். சுக்கிரன் அப்படிங்கிறவர் அன்றாட செலவுக்கு நம்ம பாக்கெட்டில் இருக்கிற பணம், எப்போவுமே நம்ம பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணம் வந்து சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிர ஹோரையில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, சங்கீதம் கற்றுக்கிறதுக்கு போய் சங்கீதம் கற்றுக்கலாம், டான்ஸ் கற்றுக்கலாம், பாட்டு கற்றுக்கலாம், கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, கதை எழுதுறது, எல்லாத்துக்குமே சுக்கிரஹோரை வந்து பயன்படும். இப்போ சொல்கிற விஷயத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது. சுக்கிரஹோரையில் போய் காதலை சொல்லலாம். இது வந்து சுக்கிரஹோரையில் போய் காதலை சொன்னால் அந்த காதல் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பணம் வாங்கலாம், கொடுத்த கடனை போய் வசூல் பண்ணுற கே அந்த ஹோரையில் கேட்டிங்கன்னா நிச்சயமாக நம்ம கேட்குற அந்த முழு தொகையை கொடுக்காட்டாலும் கொஞ்சம் பணத்தையாவது அவங்க கொடுத்துருவாங்க. இப்படி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறது, புதுசாக நகை வாங்குறது, நகை நம்ம அணிஞ்சிக்கிறது, இது போகிற விஷயங்களெல்லாம் சுக்கிரஹோரையில் சுக்கிரஹோரையை பயன்படுத்தலாம். இதே நேரத்தில் குடும்பத்தோடு வெளியே நம்ம போகிறது, ஒரு கோயில் குளம்னு போகிறது, அது மாதிரி மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பிரயாணங்களை குடும்பத்தோடு செய்ய செய்யலாம். இது வந்து சுக்கிரஹோரையில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ரொம்ப நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு படப்பிடிப்பு தொடங்குறது, ஷூட்டிங் தொடங்குறது, அதுக்கு பூஜை போடுறது, ஒரு கலையை அரங்கேற்றம் பண்ணுறது. இப்போ ஒருத்தங்க ஒருத்தங்க ஒரு டான்ஸ் கற்றுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் போய் அந்த கலையை அர அரங்கேற்றம் பண்ணுறது. அப்படி பண்ணிங்கன்னா அந்த கலை வந்து வெற்றிகரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வ பேங்க்கில் போய் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் தொடர்ந்து வந்து உங்களுக்கு சுக்கிரஹோரையில் ஓப்பன் பண்ணுற அக்கௌண்ட்டில் வந்து தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்ந்து சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிற பணம் ஒரு பெரிய அமௌண்ட்டாக ஆகியிருந்து ஆகி நம்மளுக்கு அது உதவும். அதே மாதிரி வீடு பத்திரம் கிரயம் கிரயம் பண்ணுறது, ஒரு வண்டி போய் எடுத்து அந்த வண்டிக்கு லைசன்ஸ் போடுறது, வண்டியோட இன்சூரன்ஸ் போடுறது, இது மாதிரி விஷயங்களெல்லாம் சுக்கிரன் ஹோரையில் பயன்படுத்தலாம். ஒரு உரம்பரைக்கு போகிறது, அதாச்சும் ஒரு கெஸ்ட்டு நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு விருந்தாளியாக போகிறது, இதே சுக்கிரஹோரையில் போகலாம். அதே போல் பொண்ணு பார்க்குறக்கு போகிறது, முதல் முதல்ல ஒருத்தர் பொண்ணு பார்க்குறக்கு போகிறாங்க அப்படின்னா சுக்கிரஹோரையில் பொண்ணு பார்க்க போனீங்கன்னா நிச்சயமாக அந்த பொண்ணு அமைஞ்சிரும், அவங்களுக்கு திருமணமும் ஆயிரும். இது போல் சகல சுபகாரியங்களையும் சுக்கிரஹோரையில் செய்யலாம். அந்த சுக்கிரஹோரையில் செய்கிற அந்த சுப நிகழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். அதுக்கப்புறம் சனி ஹோரை, இது வந்து சோரம் தரும் ஹோரை அப்படின்னு சொல்கிறாங்க. சனி ஹோரையில் எந்த ஒரு சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செய்கிற சுபஹோரை சுபகாரியங்கள் உங்களுக்கு வெற்றி தராது, மன உளைச்சலை கொடுக்கும். அதனால் இது வந்து நூறு சதவீத அசுபஹோரைன்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோயில் குளத்துக்கு போகிறது பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த நேரத்தில் மற்ற எந்த சுபகாரியங்களையும் நீங்கள் செய்யக்கூடாது. கண்டம், விபத்து, நம்ம ஏதாவது தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச தப்புக்கு போய் மாட்டிக்கிறது, அதனால் தீய விளைவுகளை கொடுக்கக்கூடியது சனிஹோரை. பெரும்பாலான வாகன விபத்து ஏற்படுறது எல்லாமே இந்த சனிஹோரையில் தான் ஏற்படுது. அதனால் சனிஹோரையை சனி ஹோரையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கம்முன்னு அமைதியாக வீட்டில் ஒரு மூலையில் உட்காந்து தியானம் என்ன பண்ணுறதுன்னா பண்ணலாம். மற்ற எந்த வேலையும் செய்யக்கூடாது. வேணும்னா செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருந்துக்கிட்டீங்கன்னா கூட சனி ஹோரை உங்களை எதையும் பாதிக்காது. இதில் வந்து சுபஹோரை, சுபஹோரைகள் நைசர்க்க சுபர்கள் அப்படின்னா சுபர்கள் கிரகங்களே சுபர்கள், இயற்கை சுபர்கள் யார், பாவர்கள் யார் அப்படின்னா குரு வந்து சுபஹோரை வளர்பிறையிலும் சரி தேய்பிறையிலும் சரி குருஹோரைங்கிறது எப்பவுமே சுபஹோரை தான். சுக்கிரஹோரை வந்து நல்லது தான். புதன் ஹோரையும் சுபஹோரை தான். சந்திரஹோரையில் வளர்பிறை சந்திரஹோரை வந்து சுபஹோரை தான். வளர்பிறை சந்திரன் இப்போவும் சொல்கிற குருவுக்கு நிகரானவர். அதனால் நம்மளுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். அதே போல் அசுபஹோரைகள் செவ்வாஹோரை அசுபஹோரை, அதே போல் சனிஹோரை அசுபஹோரை. சூரியன் ஹோரை வந்து ஹஸ் அசுபஹோரை கிடையாது. ஏன்னா எல்லா கிழமையுமே சூரியனுடைய உதயத்தை வச்சு தான் துவங்குது. சூரியன் தான் தன்கிட்ட இருக்கிற ஆற்றலை மற்ற கிரகங்களுக்கு கொடுக்குறார். சூரியன்கிட்ட இருக்கிற ஆற்றலை வாங்கி தான் எல்லா கோள்களும் செயல்படுது. அதனால் சூரிய ஹோரை அசுபஹோரையாக கிடையாது. அதனால் எல்லா கிரக எல்லா உறவுக்கும் எல்லா நேரங்களையும் சூரிய ஹோரை வந்து நம்ம ஒரு நல்ல விஷயங்களுக்கு எடுத்துக்கலாம். அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரிய ஹோரத்துக்கு வந்து என்ன உறவு முறை அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு நம்மளோட செயல்பாடுகள் அமையுது. இது போல் கிரகங்களை வந்து யாரெல்லாம் நண்பர்கள் யாரெல்லாம் பகைவர்கள் அப்படின்னா சூரிய ஹோரையில் சூரியனுடைய நாளில் குரு ஹோரை நல்லது கொடுக்கும். அதுவே செவ்வாய் செவ்வாய் சந்திரன், சூரியனுக்கு குரு செவ்வாய் சந்திரன் இவங்க எல்லாமே நட்பு தான். அதே போல் சந்திரனுக்கு குரு செவ்வாய் சனி நட்பு தான், பகை கிடையாது. அதே போல் செவ்வாய்க்கு குரு சூரியன் சந்திரன் நட்பு தான். புதனுக்கு சுக்கிரன் சனி நட்பு தான். அதே போல் குருவுக்கு சூரியன் நட்பு தான். அதே போல் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் சனி புதன் இதெல்லாமே நல்ல நட்பான ஹோரைகள் தான். இது மாதிரி உங்களுக்கு இந்த ஹோரையில் கிடைக்கிற எல்லா பலன்களையும் முறையாக எடுத்து பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காணுங்க. அதுக்கப்புறம் என்னங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் சுக்கிரஹோரை வந்து தப்பத்தான் செய்யும். ஞாயிற்றுக்கிழமையில் சுக்கிரஹோரை நல்லது செய்யணும் போய் நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா அதனால் மன சங்கடங்களை தான் நீங்கள் சந்திக்க நேரும். காரணம் என்னென்னா சுக்கிரனும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பகைவர்கள். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறது தோல்வி தான் கொடுக்கும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை சுக்கிரஹோரை வந்து சங்கடத்தை தான் கொடுக்கும். திங்கக்கிழமையில் சுக்கிரன் புதன் ஹோரைகள் வந்து சரியாக செயல்படாது. செவ்வாய்க்கிழமையில் புதன் ஹோரை தோல்வி கொடுத்துரும். புதன்கிழமையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா குரு சந்திர யோகம் செயல்படாது. வியாழக்கிழமையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுக்கிர புதன் சுக்கிரன் புதன் ஹோரைகள் வந்து சரியாக செயல்படாது. வெள்ளிக்கிழமையில் குரு சந்திர ஹோரைகள் தோல்வி கொடுக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு சந்திர ஹோரையை தவற செய்யும். அதனால் ஒவ்வொரு ஹோரையும் நம்ம பயன்படுத்தும் போது பாதுகாப்பாக யோசித்து பயன்படுத்தணும். இது மாதிரி ஹோரைகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல வெற்றிகளை காணுங்க. வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.